அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு வாசுதேவன் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பாரம்பரிய ஜோதிடத்தில் கிரக பாவ நாஸ்தியை போல் நமது சார ஜோதிடத்திலும் உண்டா? ஒரு பாவம் ஆறு எட்டு பன்னெண்டாம் பன்னெண்டு பாவங்களை தொடர்பு கொண்டால் அதை சஷ்ட அஷ்டங்கம் என்றும் மறைவு எண்கள் பயன்படாத தொடர்புகள் என்றும் நன்மை தராது என்றும் சொல்லலாமா அப்படின்னு கே சொல்லி கேட்டிருக்காரு. இங்கே வந்து ஆறு எட்டு பன்னெண்டு வெறும் ஆறுங்கிறது வேண்டாம். வெறும் ஆறுன்னு வரும்போது அது தீமையை தராது, நன்மை தான் தரும். பெரும்பாலும் புறம் சார்ந்த விஷயத்துக்கு ஆறு என்பது நன்மையையும், அகம் சார்ந்த விஷயத்துக்கு ஆறு என்பது நடுநிலையான பலனை தரும். இந்த ஆறு கூட எட்டோ பன்னெண்டோ சேரும்போது கொஞ்சம் பாதிப்பு வரும். அது கூட பன்னெண்டு வரும்போது அந்த பாதிப்பு பெரிய அளவுக்கு வராது. பன்னெண்டாவது பாவத்துடைய தன்மையை அந்த ஆறாவது பாவம் குறைச்சிடும். இந்த பன்னெண்டாவது பாவத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பாவனே இந்த ஆறாவது பாவத்தை சொல்லலாம். எட்டாவது பாவம் தான் ஆறு எட்டுன்னு வரும்போது தான் அது மோசம். அப்போது இங்கே காரக பாவ நாஸ்திங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம பொதுவாகவே பா பாரம்பரிய ஜோதிட முறையில் ரெண்டாவது வீட்டில் குரு இருந்தால் தனம் வந்து சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது வீட்டில் குரு இருந்தாவோ ஐந்தாவது வீட்டில் குரு இருந்தாவோ அது வந்து சரி இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நம்ம. ஆனால் அது எல்லாருக்கும் பொருந்துமானா என்னன்னா, ரெண்டா ஐந்தாவது வீட்டில் குரு இருக்கும், குழந்தை இருக்காதுன்னுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இந்த ஐந்து குடையவன் நல்லா இருக்காரு, ஐந்து குடையவன் உச்சம் பெற்றுட்டாரு, ஐந்து குடையவன் வந்து ஆட்சியா இருக்காரு, இல்லை ஐந்து குடையவன் வந்து இந்த ஜாதகத்துல வந்து திரிகோணம் ஏறி இருக்காரு அப்படின்னுவாங்க. ஒருவேளை ஐந்து குடையவன் ஆட்சியா இருந்தாலும் கூட குழந்தை பிறக்கணும்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவாங்கன்னா, அதான் காரக பாவனாஸ்தி, குரு தான் ஐந்தாவது வீட்டில் இருக்கே, அப்போ எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்வாங்க. அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு நான் சொன்னால். அதாவது என்ன அப்படின்னா, அங்கே வந்து ஒரு ஜென்ரலாகவே காரக பாவ நாஸ்தின்னு சொல்லிட்டு இயற்கையாகவே அது இல்லைன்னா இது, இது இல்லைன்னா அதுன்னுவாங்க. அது ஒன் ஆஃப் the rule. ஏழாவது வீட்டில் சுக்கிரன் வந்தால் மனவாக்கியம் சரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏழு கூடையவன் நல்லா இருக்காரு அதனால பரவாயில்ல, இந்த மாதிரி கொஞ்சம் மாறத்துக்கு வாய்ப்பு. நாம் இங்கே என்ன சொல்றோம்னா, ஐந்தாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக குரு இருந்து அது ஒன்று மூணு ஐந்து ஏழு பதினொன்று இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தா இது காரகோ பாவ விருத்தின்னு சொல்லலாம். பிரமாதமாக இருக்கும். குழந்தை பிறப்புங்கிறது ஒரே காலில் நாலு மாங்காய் அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். அது ஆனால் அதே ஐந்தாவது வீட்டு சப்ளாடு குருவாக இருந்து அது நாலு எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளும்போது குழந்தை பிறப்பு மறுக்கப்படுகிறது, ரொம்ப பிரச்சனை ஆயிடுது. ஏன்னா இங்கே பாவகாரகம் கிரக காரகத்தை ரெண்டு ரெண்டு ரெண்டையும் தனித்தனியாக பிரிக்கிறோம். ஐந்தாவது பாவத்தோட சப்ளாடு யாரோ அவருடைய தொடர்பு பார்த்துட்டு அப்புறம் குருவோட தொடர்பையும் பார்க்குறோம். குருவே ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடா வந்துட்டதால இங்கே பாவகாரகமும் கிரக காரகம் ரெண்டும் வீக்காக போகிறதால இது கா இது வந்து வீ வீழ்ச்சின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு பாவத்துக்கு உபநட்சத்திரமாக இருந்து அது கெட்டு போனாதான் பாவகார பாவகாரக காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிறது. ஆனால் பழைய முறையில் அந்த மாதிரி இல்லை. பழைய முறையில் அந்த பாவத்தில் இருந்தாவே அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பாவத்துக்கு உண்டான பிளானட் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னுவாங்க. அந்த பாவத்துக்கு உண்டான பிளானட் வந்து உங்களுக்கு நல்லா இருந்து கூட அந்த சம்பவம் நடக்கலைன்னா அது வந்து இந்த குரு தான் காரணம்னு சொல்லுவாங்க. அதை விட மெயினாக என்னன்னா பழைய ஜோதிட முறையை நான் குறை சொல்ல வரல, பழைய ஜோதிட முறை தான் நமக்கு பேசு. ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு மாசத்துல பிறந்த அனைவருக்கும் ஒரே மாதிரி பலன் என்பது ஒரு மூட நம்பிக்கை தானே. இன்னைக்கு எவ்வளோ ட்வின்ஸ்லாம் பார்க்குறோம், ரெண்டு நிமிஷத்துல மூணு நிமிஷத்துல பிறக்கிறவங்க ஒரே மாதிரி இல்லை என்பது நல்லா தெரியும் போது அதையே மீண்டும் நம்ம பண்ணுறதுங்கிறது பழைய ஜோதிட முறையும் சார ஜோதிட முறையும் கம்பேர்லாம் பண்ண முடியாது. பழைய ஜோதிட முறைங்கிறது அது ஒரு டெக்னாலஜி, அவ்வளோதான். அது மாட்டு வண்டியும் நம்ம காரையும் கம்பேர் பண்ணுற மாதிரி அவ்வளோதானே ஒழிய அதை நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அது பழைய ஜோதிட முறைங்கிறது ஒரு பேஸ், அவ்வளோதானே ஒழிய அது இன்னும் வளர்க்க வேண்டியது. சார ஜோதிட முறையும் இன்னும் கொஞ்ச நாள் அதை அதையே வீழ்த்திட்டு வேற ஒரு முறை வரலாம். அது இதுலேருந்து தான் வரணும். பழைய ஜோதிட முறையிலேருந்து தான் சார ஜோதிட முறை வந்த மாதிரி சார ஜோதிட முறையிலேருந்து தான் வேறு ஒரு முறை வரும். அது இதுலேருந்து ஒரு ஆய்வு பண்ணும்போது அதை டெவலப் ஆக முடியுமே ஒழிய நாம் ஒரு அப்டேட்டுக்கு வந்துட்டு பிறகு மீண்டும் பழைய அங்கே மாதிரி போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வந்து இங்கே காரக பாவ விருத்தின்று பாவ நாஸ்தி என்பது ஒரு பாவத்துடைய உபநட்சத்திரம். இப்போ திருமணம் அப்படின்னா ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடா சுக்கிரனே வந்து அது நல்லா இருந்தால் பிரமாதமாக இருக்கும், கெட்டு போயிட்டா ஒரு வீச்சு வீழ்ச்சியாக போயிடும். ஏன்னா ஏழாவது வீட்டுக்கு வேற ஒரு பிளானட்டை இருந்து அது கெட்டு போயிட்டு சுக்கிரன் நல்லா இருந்தால் அந்த பாதிப்பு பாதியாக குறையும் இல்லையா? இந்த அமைப்பு இங்கே தடைப்பட்டு போகுதுன்றதால நாம் அதை எடுத்துக்கிறோம்.